Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா வருகின்ற சித்திரை மாத பலன். சித்திரை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு ஒன்னாவது இடத்துல சித்திரை மாசத்துல சூரியன் உச்சமாகக்கூடிய மாதம் தாங்க சித்திரை மாதம். அப்ப இந்த மாசம் எப்படிப்பட்ட பலன் நடக்க போகுது? அம்மன் அருள் டிவில பாருங்க, எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. மெயினா தமிழ் மாதத்துக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் ஜாதகம் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. குறைந்த நாள் தான் அம்மன் அருள் டிவி ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட், நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. இப்ப இந்த சித்திரை மாசம் எது மாதிரி ஒரு பலனை பார்க்க போறீங்க? பனிரெண்டு ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க கொடுக்க போறான்னு பார்ப்போம். இது எல்லாமே ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதக தசா புத்தியை பார்த்துக்கிட்டு இதை மேட்ச் பண்ணி பாருங்க, துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. இப்ப இந்த சித்திரை மாசம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார், இந்த மாசத்துல என்னங்க விசேஷம், அதை மெயினா பார்க்கணும்ல. சித்திரை மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் சித்ரா பௌர்ணமி. தென் கைலாயம் வெள்ளையங்கிரி ஆண்டவருக்கு மிக விசேஷமாக நடக்கும் பாருங்க. எல்லாமே வெள்ளைங்கி வெள்ளையங்கிரியை நோக்கி பயணம் செய்வாங்க இந்த மாசத்துல. சிவபெருமான் காட்சி கொடுத்த இடம் வெள்ளையங்கிரி ஆண்டவர். அந்த சித்ரா பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷமாக இந்த மாசத்துல இருக்கும். இதான் இந்த மாசத்துல விசேஷம். இந்த மாசத்துல இடம், பூமி, இது மாதிரி விஷயத்துல கிரயம் பண்றது எல்லாமே வாங்குறது பண்றோம் இந்த மாசத்துல பண்ணிக்கலாம். சூரியன் உச்சமா இருக்கார். அப்ப சிவபெருமானுக்கு உகந்த மாசம் அந்த சித்திரை மாசத்தை சொல்றாங்க. சிவனுடைய அருள் கண்டிப்பா ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அனுகூலமா இருக்கிறாங்க. அடுத்த மாதத்துல இந்த மாசத்துல தான் அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கும். சரிங்களா? அதாவது வெப்பநிலை அதிகமா இருக்கும். இதான் இந்த மாசத்துல விசேஷ நாட்கள். மற்றபடி பார்த்தா அந்த மாசத்துல எல்லாமே எல்லாமே நல்லதா வரப்போகுது இந்த மாசம் சித்திரை மாசத்துல. சித்திரை மாசத்துல பொதுவா சூரியன் உச்சமாகும் போது இந்த பனிரெண்டு ராசிக்கும் என்ன யோகம் இருக்கும்? இதுல ஒரு விசேஷமான ஒரு யோகம் இருக்கு பாருங்க. சித்திரை பதினெட்டு முட்டு சூரியனும் குருவும் சேர்ந்தா சிவராஜ யோகங்கிறாங்க. இந்த யோகம் பனிரெண்டு ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய பத்தாவது ராசி தாங்க இந்த மகரம். மகரம் கால புருஷனுடைய பத்தாவது ராசி. இந்த ராசியில யார் உச்சமாகிறார்? செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். அப்ப தைரியம் தன்னம்பிக்கை நிறைய இருக்கணும் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு மட்டும். எப்படி இருக்கும்? தைரியம் தன்னம்பிக்கை எல்லாமே மகரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் மகர ராசி சொல்றாங்க. என்ன பண்ணுவாங்க? கடுமையா உழைப்பாங்க. உழைப்புக்கு காரகர் இவங்களை சொல்லணும் மகரத்தில் பிறந்தவங்க. ஏன்னா இந்த ராசியுடைய அதிபதி யாரு? சனி பகவான். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதாங்க மகரம். லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எது எவ்வளவு ஒரு துன்பம் வரட்டுமே, துன்பத்தை வெளியில காட்டாம ஒரு பொன் சிரிப்பை காட்டக்கூடிய நபர்கள் மகர ராசி என்பர்கள். எது வந்தாலும் மனசுக்குள்ள வச்சுக்குவாங்க. ஆனா இவங்க ஒரு லட்சியத்தை நினைச்சு அந்த லட்சியத்தை எப்படியாச்சும் நம்ம அடைஞ்சு ஆகணுங்கிற சிந்தனை மகரத்துக்கிட்ட இருக்கும். ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க. தன்மானத்தை பார்ப்பாங்க. ஏன்னா செவ்வாய் இல்ல, அப்ப தைரியம் தன்மானம் உங்களை ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இவங்க ஒரு பயங்கரமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல வசிக்கிற எல்லா தொழிலும் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த மகரத்துக்கு இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன். இந்த சித்திரை மாதம் தமிழ் மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாருன்னு சொல்லி பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனை கொடுக்குறேன். என்ன பலன்? பொதுவான பலனை கொடுக்குறேன். இது ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கோ. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்புறம் இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இந்த பலனை எடுங்க. துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். துல்லியமான ஒரு பலனை நீங்க பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். ஏன்னா நீங்க மூன்று ராசியில பிறந்திருப்பீங்க. நல்லா பாருங்க. உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், திருவோணம் அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், இதுல பிறந்திருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் பாருங்க ஒவ்வொரு விதமான திசைகள் புத்திகள் நடக்கும். இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்தீங்கன்னா திசை புத்தா திசா புத்தி கிரகம்னு ஒண்ணு இருக்கு. உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல இந்த கிரகம் உங்களுக்கு திசை நடத்துது, இந்த கிரகம் புத்தி நடத்துது. இப்ப இந்த கிரகத்துடைய தன்மை வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது மாதிரி கொண்டாந்து கொடுக்கும். நீங்க வெளியில போவீங்க, இவர் இந்த சம்பந்தமா படிப்பார், இந்த கிரகம் வரும்போது நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும், தொழில் பண்ணலாம், உத்தியோகம் பண்ணலாம், எதை வச்சு சொல்லுவாங்க. உங்களுடைய சுய ஜாதகத்துல திசை புத்தி நடத்தக்கூடிய கிரகத்தை வச்சு மையமா வச்சு அதை பார்த்து சொல்லுவாங்க. அதையும் இப்ப சுத்தி வர கோச்சார கிரகத்தையும் மேட்ச் பண்ணுவாங்க.
அந்த கிரகம் நல்லா இருந்தா இங்க நல்லா பலனை கரெக்டா சொல்லுவாங்க, அங்க சரியா இருந்தா இங்க பலவீனத்தை பார்ப்பாங்க. அப்ப விதி ஜாதகம் நல்லா இருக்கணும். நம்ம உடம்புல ஒன்பது கிரகமும் சூப்பரா இருக்கணும். ஒருவேளை பலவீனமா இருந்தால் இங்க பலவீனத்தை கொண்டு காட்டும். அவருக்கு தசா புத்தி அது மாதிரி அமைஞ்சுக்கிட்டே வரும். நல்லா பாருங்க, புத்திகள் மாறி மாறி வரும். பல புத்தி, ஒரு சனி புத்தி வருதா ஏதாச்சும் பார்த்துக்கணும். சனி திசையும் வரக்கூடாது. சனி புத்தி மெயினா மகராசியில பார்த்தா சனி புத்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி புத்திகள் வரும்போது அங்க எல்லாமே மாறும். அதனாலதான் விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு தசா புத்தியை பார்த்துட்டு பலன் எடுத்தா துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. அதையும் தாண்டி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். லக்னம் என்பது உயிர், ராசிங்கிற உடல், அதை உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. இப்ப இந்த சித்திரை மாசம் எப்படி போகணும்னு பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யும் பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்ப ராசியில. அடுத்து மூன்றாம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க இதுல மீன ராசியில. அடுத்து நாலாம் பாவத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்யறாங்க மேச ராசியில. ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு ரிஷப ராசியில. அடுத்து ஒன்பதாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒன்பதாம் பாவத்துல கேது பகவான் செய்கிறார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் இரண்டாம் பாவத்தில் உள்ள செவ்வாய் பகவான் மூன்றாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார் பத்தாம் தேதிக்கு அப்புறம். நான் சொல்றது பத்தாம் தேதி அப்புறம். அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் மூன்றாம் பாவத்தில் உள்ள சுக்கிர பகவான் நான்காம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் ஐந்தாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். சித்திரை மாசம் பன்னிரெண்டாம் தேதி புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இருபத்தி ஏழாம் தேதி மேசராசிக்கு அவர் பயிற்சி ஆகிறார். இதான் இந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். அப்ப விருச்ச இந்த என்னை பொறுத்தவரை மகரத்துக்கு எது மாதிரி ஒரு பலனை இந்த மாசத்துல கொடுக்க போகுது நல்லா பாருங்க. ஐந்தாம் பாவத்துல குரு போறது சூப்பர். இது நல்ல பலன். சித்திரை மாசம் ஸ்டெப் முதல் மாசமே இந்த மாசம் அற்புதமான ஒரு மாசம் உங்களுக்கு. தமிழ் மாசம் முதல் மாசம் நல்ல ஒரு பொன்னான ஒரு மாசமா உங்களுக்கு வருது. ஏன்னா அவர் அங்கே போய் ஐந்தாம் பாவத்துல இருந்து ஒரு ராசியை பார்ப்பது மிகப்பெரிய ஒரு யோகம். பார்த்துக்குங்க, எவ்வளவு தடையை பார்த்தீங்க பாதசனி. ஏன்னா மகர ராசி தானே நோக்கி போகுது. எல்லாமே ஜாதகத்தை பார்க்க முடியும். எனக்கு வந்து ஏழரை சனி நடக்குது, பாதசனி நடக்குது சொல்லி அவங்க மைண்ட் செட் அப்படி போயிருது. ஏன்னா அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் இவங்க நிறைய பேருக்கு மகர ராசியை பிறந்தவங்களுக்கு அஞ்சு வருஷம் ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லைன்னா நிறைய வித்தையை கத்து கொடுத்துருப்பார். யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி சொந்த பந்தம் யாரு என்ன எப்படி யாருக்கிட்ட எப்படி பண்ணலாம் என்ன அனுகூலம் வரும்னு சொல்லி நிறைய விஷயத்த கத்திருப்பாங்க. கேட்டு பாருங்க மகர ராசிக்காரங்களை.
சனி பகவான் ஒருத்தருக்கு பாடம் புகட்டக்கூடிய தன்மைங்க. ஒரு மன்ன சோதனையை கொடுத்துதாங்க அப்புறம் சாதனை காட்டுவார். அதாங்க சனி பகவான். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது, சனி பகவான் கொடுக்கிற யாராலும் தடுக்க முடியாதுங்க. அப்படிப்பட்ட கிரகங்க சனி பகவான். அப்ப பாருங்க, உங்களுக்கு இதுக்கு முன்னாடி பாருங்க, நிறைய பேருக்கு குடும்பத்துல குடும்பத்துல நிறைய ஒரு தடைகள், குடும்பத்துல நிறைய தடைகள், வருமானம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்ல. ஏன்னா ரெண்டாம் பாவத்துல ஒரு சனி பகவான் போறா, இங்க பொருளாதாரத்தை கை வைப்பார். ஒண்ணு தொழிலை வைப்பாரு, வேலை வைப்பாரு, இல்ல வருமானத்துல கை வைப்பாரு, இல்ல குடும்பத்துல கை வைப்பாரு, ஏதாச்சும் ஒரு தடையை கொண்டாந்து வைப்பார். இதெல்லாம் இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாரு. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில, கணவன் மனைவி, இதுல ஏதாச்சும் ஒரு தடையை பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா அதுலயும் ஆமான்னு சொல்லுவார். வேலை மாற்றம், தொழில் மாற்றம் ஏதாச்சும் இருந்துச்சா, தொழில் மந்தமான தன்மையா இருந்துச்சா, அதுலயும் ஆமான்னு சொல்லுவார். படிக்கக்கூடிய மாணவ எல்லாம் பாருங்க, எதிர்பார்த்த அளவுக்கு இருக்க ஒரு மாற்றம் இந்த ஒரு வருஷமா சரியா கிடையாது. ஒரு தந்தமா ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே பார்த்தாங்க. எதுவுமே ஒரு நிரந்தரமான ஒரு அனுகூலம் இல்லை. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா உங்க வாழ்க்கையே மாறுது. எப்ப பதினெட்டாம் தேதி கரெக்டா சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை தரமே மாறுதுங்க. குரு பார்த்தா கோடி நன்மை. குரு இருக்கிற இடம் பாக்குற இடத்துக்கு பலங்கிறாங்க. அது ஒன்பதாம் பார்வை சிறப்பு பார்வை, உங்களை பாக்குறாரு. உங்களை பார்க்கும்போது நீங்க தாங்க எல்லாமே. இந்த மாசத்துல எல்லா யோகமும் உங்க பக்கம் வந்துகிட்டே இருக்குது. அப்புறம் ஏன் கலங்குறீங்க? கலங்குறத விட்டு கண்ணீரை தொடச்சிட்டு அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன போகணும், எப்படி ஜெயிக்கணுங்கிற எண்ணத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. எது வந்தாலும் சரி, இனிமே வெற்றியாக வரும். உங்களுக்கு தோல்விகள் கிடையாது. ஏன் வெற்றி வரும்? சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் அப்படியே பாத்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துல போறாரு, குருவுடைய சாரத்துல. அந்த குரு உங்க ராசியை பாக்குறாரு. அதனாலதான் கவலையை விடுங்க, கண்ணீரை தொ கண்ணீரை தொடங்கி வெற்றி பக்கம் போங்கங்கிறேன். எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இப்ப வந்துடும் உங்களுக்கு. அப்போ வேலை மாற்றம், வேலை தேடுறோம், கிடைக்கல, இப்ப கிடைக்கும். பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்கும். தொழில் பண்றேன், சரியா இல்லை, லாபமே இல்லை, இப்ப தொழில லாபம் கிடைக்கும். என்னங்க ஏழரை சனி நடக்குது, தொழில் லாபம் கிடைக்கும். அவர் அஞ்சாம் இடத்துல இருந்து நேரா பதினோராம் இடத்தை பாக்குறாருங்க. சனி பகவானுடைய பார்வையும் பதினோராம் இடத்துல ரெண்டாம் பாவத்துல இருந்து பதினோராம் இடத்தை பாக்குறாங்க. பத்தாம் பார்வையாக குரு சனியுடைய பார்வை பதினோராம் இடத்துல பட்டுக்கிட்டே இருக்குங்க. வேலை உத்தியோகம் மாறுறவங்க மாறுங்க, தொழிலை மாத்துறவங்க மாத்துங்க, சூப்பரா இருக்கும் இந்த மாசத்துல. வேலை தொழில் ரெண்டுமே டாப்பு, ரெண்டுமே டாப்ல போகும். அப்ப வேலை உத்தியோகம் நிரந்தரமா வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்களுக்கு அங்கே கண்டிப்பா வேற கம்பெனில நீங்க கேட்டிருப்பீங்க, அந்த ப்ரொமோஷன் இப்ப வந்துடும். வெளிநாட்டுல வேலை பார்க்குற வேலை கிடைக்கும், இங்க வேலை பார்க்கற வேலை இடமாற்றம் கண்டிப்பா பார்த்துக்கலாம். தொழில் நிரந்தரமா அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். உத்தியோகத்துல உயர் பதவி கொடுப்பார். தசாபத்தி நல்லா இருக்கணும்.
மாணவ மாணவிகள்லாம் எல்லாரும் அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. மூணுல சூரியன் சுக்கிரன் சூப்பரா இருக்கு. அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும். அரசு மூலம் உதவிகள் உங்களுக்கு உண்டு. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லா யோகமும் பண்ணிக்கலாம். ஒன்றும் இடம் பூமியை வாங்கணும். டாக்குமெண்ட்ல எவ்வளவு கோர்ட்டு கேஸ் போல கலைஞ்சிங்க, இடத்து சம்பந்தமா பூமி சம்பந்தமா, இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். அரசாங்கம் மூலம் நல்ல ஒரு முடிவுக்கு வந்து அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே வாங்குற யோகம் வருது. திருமண பிரச்சனை இல்லைங்க. கணவன் பிரச்சனை வரை பிரிஞ்சிருப்பீங்க. திருமணம் நடக்காம எவ்வளவு தள்ளி தள்ளி போகுது. இவங்க திருமணம் இப்ப கைக்கூடி வந்துடும். ஏன்னா ஏழாம் வீட்டதிபதி யாரு உங்களுக்கு? சந்திர பகவான். குரு பகவான் பாருங்க, நேரா உங்களுக்கு அஞ்சாம் பாதத்துல இருந்து அவருடைய பார்வை உங்க ராசி மேல போடுறதா வீட்டுல சுபகாரியம் நடந்துரும் உங்களுக்கு. திருமண வாழ்க்கை வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் போவீங்க. வெளிநாடு மாப்பிள்ளை, வெளியூர் மாப்பிள்ளை, இது எல்லாமே இந்த மாசத்துல பேசுவாங்க. வைகாசி மாசம் நடந்துரும். குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும் நிறைய பேருக்கு டெஃபினட்டா. இந்த மாசத்துல நான் எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். பதினெட்டுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை வசந்த நேரம் தான். சூப்பரா இருக்கு உங்க அமைப்பு. பாத்துங்க, மூணாம் இடத்துல செவ்வாய் சூப்பர் ஸ்ட்ராங் வெற்றியில ராகு செவ்வாய் புதன் பலம். இப்ப இதுவும் அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறார். லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்மளோட ஜாதகம் இருக்கிற லாட்ரி யோகம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் கிடைச்சணும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக பதம் முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். அடுத்து பாருங்க, உங்களுக்கு தொழில் சம்பந்தம் கமிஷன் ஏஜென்சி, மெக்கானிக்கலு, மருத்துவம், இரும்புத்துறை, நெருப்பு சம்மந்தத்துறை, இந்த வேலை எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. தடைகளே கிடையாது. அப்ப இது எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பாதை வரைக்கும் நீங்க போய்கிட்டு இருக்கீங்க. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் நல்லா பாருங்க, அதாவது உத்திராட நட்சத்திரம். உத்திராடத்துல பிறந்தா இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும். இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்க எதுலையுமே ஒரு நான் தான் ராஜா நான் தான் மந்திரின்னு பேசக்கூடிய ஆள். ஆனா எதுலையுமே நீதி நேர்மையா இருப்பாங்க. இவங்களுடைய அதிபதி பாருங்க, நாலாம் இடத்துல போய் சூரியன் பலமா இருக்கிறார். அப்ப ஏதோ ஒரு விஷயத்த மாத்த போறாங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனம் ஏதாச்சும் ஒரு விஷயம் வரப்போகுது. வெளியூர் இடம் மாற்றம் போறது, ஒரு அலைச்சல் வரும். ஆனா நல்ல ஒரு அனுகூலமா அமையும். வீடு, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். தொழில ஒரு மாற்றம் இருக்கும். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே இந்த மாசத்துல நம்ம பண்ணிக்கலாம். அரசாங்கம் மூலமாக அனுகூலம் வரும். தாயுடைய சொத்து, தந்தையோட சொத்து, இடத்துல பூமியில டாக்குமெண்ட்ல பிரச்சனை, குழந்தைகளுக்கு மருத்துவ சொல்லி இதெல்லாமே இருக்காது. திருமண வாழ்க்கை சூப்பரான ஒரு யோகத்தை இப்ப அமைச்சு கொடுத்துருவாரு. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க. ஒரு சுகஸ்தானத்துல போய் சூரியன் சுக்கிரன் இணைவு சூப்பரான ஒரு யோகம். தொழில் சொந்தமா தொழில் பண்றவங்க ஜாத தசாபதி வரைக்கும் சூப்பரா ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்க நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து திருவோண ரொம்ப அன்பானவங்க, ரொம்ப தங்கமான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், அனுசரிச்சு போற குணம், இதுலையுமே கரெக்டாக சிந்திச்சு பேசக்கூடிய கேரக்டர் இவங்களுக்கு பாருங்க. எல்லாமே இந்த மாசம் எல்லாமே வெற்றியா கொடுக்குறாரு. படிப்பு, கல்வி, இது எல்லாமே சூப்பரா அனுகூலம் தர்றாரு. நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் தைரியமா இருங்க. பெண்கள் தைரியமா இருங்க, உங்களுக்கு தான் சாதகமா வரும்.
இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே மாத்திக்கலாம். தொழில் மாற்றம், வேலை மாற்றம் நிறைய பேருக்கு வரும். நிரந்தரமா வேலை கிடைக்கும், பாத்துக்கோங்க. நிரந்தரமான ஒரு வேலை ஒரு அனுகூலமா அமைக்கும். ஏன்னா நீங்க தான் குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி எடுத்து சுமக்கக்கூடிய நபரா இருப்பீங்க. எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வருது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்குது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை, ஒரு வீரமான பாதை, ஒரு தைரியமான பாதை நோக்கி போகிறீங்க. இப்ப எந்த முயற்சியா தான் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து சேரும் திருவோணத்துல பிறந்தவங்க. அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்க அறிவுக்கு ஏத்த அனுகூலம் இப்ப அவிட்டத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. குடும்பத்துல மகிழ்ச்சி, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது எல்லா யோகமும் இந்த மாசத்துல சூப்பரா இருக்கு பாருங்க அவிட்டத்துல பிறந்தவங்க. ஏன்னா மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்கார், ராகுவோட சேர்ந்து இருக்கிறார், அடுத்து புதனோட சேர்ந்து இருக்கார். அப்ப ஏதாச்சும் வேலை இடம் மாற்றம் மாத்த போறீங்க, ஒரு இடத்த சேஞ்ச் பண்ண போறீங்க, ஒரு தொழில் மாற்றம் வரப்போது ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் பண்ண போறீங்க. படிப்பு கல்வி நல்லபடியா போகும், வேலை உத்தியோகம் நல்லா அனுபவம் இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாவம், வெற்றி பாதை. நகையோ பொண்ணோ பொண்ணோ பொருள் நகை ஏதாச்சும் ஒரு வாங்குற யோகம் உங்களுக்கு வருது. அப்ப இது எல்லாமே இந்த மாசத்துல சூப்பரான ஒரு டைமை ஆரம்பிச்சு கொடுக்குறாரு மகரத்துக்கு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா அமையுது. அதே மாதிரி திடீர் யோகம், ராஜயோகம், இது எல்லாமே இந்த மாசத்துல நம்ம பார்த்துக்கலாம். அப்ப இந்த சித்திரை மாசம் எல்லாமே மகரத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி மாதமா அமையுது. வரக்கூடிய சித்திரை மாத பலன் மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோக மாதமாக அமைகிறது.